என்னால் முடியல, டயர்டாக இருக்கு. நான் அவங்கள நல்லா தான் பார்த்துக்கிறேன். ஆனால் சில நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில, பயமாக இருக்கு. ஏன் இந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல? இந்த மாதிரி ஏன் ஏன்னு அவ்வளோ கேள்வி இருக்கு. ஆனால் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரில. உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு இருக்கும்ல உனக்கு. ஆனால் நான் சாதாரண மனுஷன். எனக்கு என் குடும்பம், அம்மா, தாத்தா, என் தங்கச்சிங்க தான் என் உலகம். அவங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். ஏதாவது ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்.